உலக அரங்கில் ஈழத்தமிழர்களின் கலாச்சார பண்பாடுகள் பிற தேசங்களை விட உயிர்வானதாகவே காணப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஈழத்தமிழர்களின் உணவு வகைகளுக்கு பெரும் சிறப்பு இருந்துள்ளதை காட்டும் சங்க இலக்கிய பாடல். நீரின் வந்த நிமிர்பரிப் புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும் தென்கடல் முத்துங் குணகடல் துகிரும் கங்கை வாரியும் காவிரி பயனும் ஈழத்துணவும் காழக தாக்கமும் அரியவும் பெரியவும் நெறிய ஈண்டி வளந்தலை மயங்கிய நனந்தலை மருகின் எனும் பட்டினப்பாலை சங்க இலக்கிய பாடல் கூறுகிறது. இதில் கருங்கரி மூடை தென்கடல் முத்து மாதோட்டத்திலிருந்து எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. இதில் கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், தொலைதூர தேசத்திலிருந்து கப்பல் மூலம் குதிரைகள் குறித்த வியாபார துறைமுகத்திற்கு வந்துள்ளது. ஆனால் கால்நடையாக கருங்கரி மூடை சுமந்து சென்றுள்ளார்கள் என்றால் இந்த மாதோட்டத்திலிருந்து சொற்ப தூரத்தில் தான் அந்த வியாபார துறைமுகம் இருந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த கருங்கரி மூடை தொடர்பான விளக்கத்தை இன்னும் ஒரு காணொளியில் பார்க்கலாம். எத்தனை இழப்புகள், எத்தனை அழிவுகள் வந்தாலும், எத்தனை யுகங்கள் கடந்தாலும் ஈழத்தின் புகழ் மங்காது.